எல்லோருக்கும் ஹாய். டைரக்டர் வெற்றிமாறன் தமிழ் சினிமாவில் டைரக்டாக என்ட்ரி கொடுக்கறது ஆயிரத்தில் ஒருத்தருக்கு வேணால் நடக்கும். ஆனால் தமிழ் சினிமாவில் தி பெஸ்டஸ்ட்னு சொல்கிற டைரக்டர் பாலு மகேந்திராட்ட சில பல படங்களில் ஏடியா ஒர்க் பண்ணியிருக்காரு வெற்றிமாறன். அப்புறம் வெற்றிமாறன் காதல் வைரஸ்னு சொல்கிற படத்தில் டைரக்டர் கதிர்ட்ட ஏடியா ஒர்க் பண்ணியிருக்காரு. இந்த படம் 2002 வெளிவந்து மோசமான தோல்வியை சந்திச்சது. அப்புறம் வெற்றிமாறன் 4-5 வருஷமாக தன்னை கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கி செதுக்கி மெருகேற்றி தமிழ் சினிமாவில் 2007 டைரக்டராக அறிமுகமானார். அப்புறம் அடுத்தடுத்து அப்போ இருந்து இப்போ வர தமிழ் சினிமாவில் படங்கள் டைரக்ட் பண்ணி ஃப்ளாப் மூவிஸே தராத டைரக்டர்னு பெருமை வெற்றிமாறனுக்கு. நிறைய ஹிட்ஸ், பிளாக் பஸ்டர்னு தமிழ் சினிமாவில் இவரோட டைரக்ஷனுக்கு தனி ஃபேன் பேஸ் உண்டு. ரீசெண்டாக வெளியாகி பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகி சக்ஸஸ்ஃபுல்லாக சூரி, விஜய் சேதுபதி மற்றும் பலர் நடித்து விடுதலை பார்ட் 2 பாசிட்டிவ் ரிவ்யூஸ் எடுத்து பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் நல்ல கலெக்ஷனை கொடுத்து வருது. இதுவரை வெற்றிமாறன் 5 நேஷனல் அவார்ட்ஸ், 3 ஃபிலிம்ஃபேர் அவார்ட்ஸ், ஒரு தமிழ்நாடு ஸ்டேட் ஃபிலிம் அவார்ட்ஸ்னு அவார்ட்ஸுகளை அள்ளி குமிச்சிட்டே இருக்கார். வெற்றிமாறன் டைரக்டர்னு மட்டும் சொல்ல முடியாது, ப்ரொடியூசர், ஸ்க்ரீன் ரைட்டர்னு சொல்லிட்டே போகலாம். இன் this video Vetrimaaran direct பண்ண படங்கள் என்னென்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். பொல்லாதவன். வெற்றிமாறன் டைரக்ட் பண்ண ஃபர்ஸ்ட் படம் பொல்லாதவன். 2007 வெளிவந்த இந்த படத்தில் தனுஷ், ரம்யா, டேனியல் பாலாஜி மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. நல்ல ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படம். ஸ்க்ரீன் பிளே பயங்கரமாக இருக்கும். ஜிவி பிரகாஷ் தரமான பிஜிஎம்ஸ், ஆல்பம்ஸ் கொடுத்துருப்பார். வெற்றிமாறன் டைரக்ட் பண்ண ஃபர்ஸ்ட் படமே நல்ல ரெஸ்பான்ஸை எடுத்து பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல வசூலை கொடுத்து படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. ஆடுகளம். அப்புறம் வெற்றிமாறன் டைரக்ட் பண்ண ரெண்டாவது படம் ஆடுகளம். 2011 வெளிவந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம். இந்த படத்தில் தனுஷ், தாப்சி, கிஷோர், நரேன் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. நல்ல ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படம். ஜிவி பிரகாஷ் இந்த படத்துக்கு மியூசிக் கம்போஸ் பண்ணி நல்ல தரமான பிஜிஎம்ஸ், ஆல்பம் கொடுத்து மிரட்டிருப்பாரு. நல்ல விறுவிறுப்பான கதைக்களம், ஸ்கிரீன் பிளே மிரட்டும் இந்த படத்தில். வெற்றிமாறனோட டைரக்ஷனில் இந்த படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. இந்த ஆடுகளம் பெஸ்ட் டைரக்டருக்கான நேஷனல் அவார்டையும் பெஸ்ட் ஸ்கிரீன் பிளேக்கான நேஷனல் அவார்டையும் தட்டிட்டு போச்சு. இன்னும் டைரக்டர் வெற்றிமாறன் சில பல அவார்ட்ஸ்களை தட்டிட்டு போனார் இந்த படத்துக்கு. விசாரணை. அப்புறம் வெற்றிமாறனோட டைரக்ஷனில் வெளிவந்த படம் விசாரணை. 2015 வெளிவந்த ஒரு கிரைம் டிராமா ஃபிலிம். இந்த படத்தை வெற்றிமாறனே ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாரு. இந்த படத்தில் அட்டகத்தி தினேஷ், ஆனந்தி, சமுத்திரகனி, கிஷோர் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. ஆக்டிங்கில் எல்லோருமே மிரட்டியிருப்பாங்க அவங்கவுங்க ரோலில். இந்த படத்துக்கும் ஜிவி பிரகாஷ் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பாரு. பிஜிஎம் தரமாக போட்டிருப்பாரு. நல்ல ஒரு ஸ்டோரி, ஸ்க்ரீன் பிளே விறுவிறுப்பாக போகும். வெற்றிமாறன் டைரக்ஷனில் இந்த படமும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகி பெஸ்ட் ஃபீச்சர் ஃபிலிம்க்கான நேஷனல் அவார்டை தட்டிட்டு போச்சுன்னே சொல்லலாம். வடசென்னை.
வெற்றிமாறன் டைரக்ஷனில் வந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் வடசென்னை. 2018இல் வெளிவந்த ஒரு கிரைம் ட்ராமா ஃபிலிம். இந்த படத்தில் தனுஷ், ஆண்ட்ரியா, அமீர், சமுத்திரகனி, கிஷோர், ஐஸ்வர்யா ராஜேஷ் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. எல்லாருமே ஆக்டிங்கில் மிரட்டிருப்பாங்க. இந்த படத்துக்கு சந்தோஷ் நாராயணன் மியூசிக் கம்போஸ் பண்ணி மிரட்டலான பிஜிஎம்ஸ் போட்டிருப்பார். இந்த படத்தில் ஸ்க்ரீன் பிளே அவ்வளோ அழகாக இருக்கும். கதைக்களம் விறுவிறுப்பாக போகும். வெற்றிமாறன் டைரக்ஷனில் இந்த படமும் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. பார்ட் 2க்கு ஃபேன்ஸ் காத்துட்டே இருக்காங்க இன்னுமே. அசுரன். வெற்றிமாறன் டைரக்ட் பண்ணி 2019 வெளிவந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் அசுரன். தனுஷ், மஞ்சு வாரியர், கென் கருணாஸ், டிஜே மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இவங்க 4 பேரும் ஆக்டிங்கை கலக்கியிருப்பாங்க. இந்த அசுரன் படத்துக்கு வெற்றிமாறனுக்காக சேர்ந்த ஃபேன் பேஸ் அதிகம்னே சொல்லலாம். படம் அவ்வளோ அழகாக போகும். நல்ல ஸ்கிரீன் பிளே உள்ள படம். ஜிவி மியூசிக் கம்போஸ் பண்ணி தரமான பிஜிஎம்ஸ் ஆல்பம் கொடுத்திருப்பார். வெற்றிமாறனோட அசுரன் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகி பெஸ்ட் ஃபீச்சர் ஃபிலிம்க்கான நேஷனல் அவார்டை தட்டிட்டு போச்சுன்னு சொல்லலாம். விடுதலை. வெற்றிமாறனோட டைரக்ஷனில் 2023 வெளிவந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் விடுதலை. காமெடி ஆக்டர் சூரிய ஹீரோவாக்கி அவரோட முழு திறமையும் வெளிக்காட்டி விடுதலை படத்தில் நடிக்க வச்சு கலக்கியிருப்பார் சூரி இந்த படத்தில். இந்த விடுதலை படத்தில் சூரி, விஜய் சேதுபதி, கௌதம் மேனன், பவானி மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. விறுவிறுப்பான கதைக்களமும் படத்தோட ஸ்க்ரீன் பிளேவும் பயங்கரமாக இருந்ததுனால படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. ஃபர்ஸ்ட் பார்ட்ல இருந்து லீடு கொடுத்த வெற்றிமாறன் விடுதலை பார்ட் 2 எடுத்து ரீசெண்டாக ரிலீஸ் ஆகி மக்கள் மத்தியில் வரவேற்பு பெற்று தியேட்டரில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டு இருக்கு. இளையராஜாவோட பிஜிஎம்ஸ், இதமான பாடல்களும் அடிஷனல் ப்ளஸ் பாயிண்டாக இருந்ததுன்னே சொல்லலாம் இந்த படத்துக்கு. வெற்றிமாறன் டைரக்ட் பண்ண இந்த விடுதலை பார்ட் 1, பார்ட் 2 ரெண்டுமே பிளாக் பஸ்டர் ஹிட்டுன்னே சொல்லலாம். இப்படி வெற்றிமாறன் பொல்லாதவன், ஆடுகளம், விசாரணை, வடசென்னை, அசுரன், விடுதலை பார்ட் 1, பார்ட் 2 படங்களை டைரக்ட் பண்ணியிருக்காருன்னே சொல்லலாம். எல்லா படமுமே சூப்பர் டூப்பர் ஹிட். இதுவரை எந்த ஃப்ளாப் மூவிஸும் தராத டைரக்டர்னு பெருமை வெற்றிமாறனுக்கு. வெற்றிமாறன் தமிழ் சினிமா கிடைத்த பொக்கிஷம்னே சொல்லலாம். இவரை மாதிரி ஒரு டைரக்டர் இருக்கிற வரைக்கும் தமிழ் சினிமாவை யாராலையும் எதுவும் பண்ண முடியாது. The bestest director in Tamil cinema, not only Tamil cinema, world சினிமானே சொல்லலாம். இன்னும் அவர் தமிழ் சினிமாவில் நல்ல நல்ல படங்களை கொடுத்து நம்மளை என்டர்டைன்மெண்ட் பண்ணிகிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வெற்றிமாறன் டைரக்ட் பண்ண படங்களில் உங்களுக்கு பிடிச்ச படத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.